Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக 100க்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய அசத்த போவது யாரு season-2 அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது.
இது அசத்த போவது யாரு?
Season-2.
வாழ்க்கையில் தன்னும் மேடை தன்னில் நாடகங்கள் ஓராயிரம், பார்க்க வந்தேன் நானும் பார்வையின்றி அப்படிங்கிற மாதிரி இப்போ வரப்போறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி. அவருக்கு பார்வை கிடையாது, ஆனாலும் அவருடைய குரல் திறமையினால நம்மளுக்கு பல திறமைகளை காமிக்க போறாரு. ஸோ பார்த்துடலாமா?
ஸ்ரீமன் ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கழுதைக்கும் காகத்திற்கும் திருமணம் நடந்தா எப்படி இருக்கும், அந்த திருமணம் வந்து இந்த மேடையில நடக்க போகுது. அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கழுதை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 5678 புறப்பட தயாராக உள்ளது.
ஆ வடே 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 சாய் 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 சாய்.
அருமை அருமை.
கட்டுமல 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 கட்டுமல. நன்றி. எவ்வளவோ இடத்துக்கு ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிருந்தேன், எதுவுமே எனக்கு வந்து எங்கேயுமே செலக்ட் பண்ணவே இல்லை. ராஜ்குமார் சார் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நீ வந்து அவருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுத்தம்பி அப்படின்னாங்க. உடனே மிஸ்டு கால் தான் கொடுத்தேன். டக்குன்னு அவரே எனக்கு கூப்பிட்டாரு. உலக பிரசித்தி பெற்ற இந்த அசத்த போவது யாரு இந்த நிகழ்ச்சியில நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கா அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
குறைவா இருக்கலாம், ஆனா இங்க இருக்க
கோயம்புத்தூர் மக்களுடைய அன்பான கைத்தட்டல் தான் இந்த இளைஞன் எவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. இவரால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது. ஆனால் இனிமேல் கோயம்புத்தூர் மக்களோட அன்பாலும் ஆசைகளாலும் உலகத்தில் இருக்கிற புகழ் வெளிச்சமெல்லாம் இவர் மேல் நிச்சயம் விழும்.
அருமையா பண்ணிப்பா, அழ வச்சிட்டடா டேய்.
ஐயா.
43 வருஷத்துக்கு முன்னால் எனக்கு கல்யாணம் நடந்தது. கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸ்லேருந்து வந்தாங்க. நீங்கள் சொன்ன இந்த மாதிரி 3 train இல் வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த பையன் அப்போவே பிறந்து தொலைச்சிருந்தான்னா நான் அந்த கல்யாண மண்டபத்தில் பண்ண செலவெல்லாம் மிச்சமாக இருந்திருக்கும். அசத்த போவது யாரு நிகழ்ச்சிக்கு ஒரு பெருமை சேர்ந்துருக்கு.
எனக்கு வந்து காசி திரைப்படத்துல இருந்து ஒரு பாடல் தான் ஞாபகம் வருது. அதாவது வாழ்க்கையில் தன்னும் மேடை தன்னில் நாடகங்கள் ஓராயிரம், பார்க்க வந்தேன் நானும் பார்வையின்றி அப்படிங்கிற மாதிரி. இப்போ வரப்போறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி, அவருக்கு பார்வை கிடையாது. ஆனாலும் அவருடைய குரல் திறமையினால நம்மளுக்கு பல திறமைகளை காமிக்க போறாரு. ஸோ பார்த்துடலாமா?
ஸோ அதுவும் முக்கியமாக குரல் திறமை, sound எஃபெக்ட்ஸ் இல்லையா?
ஆமா.
sound எஃபெக்ட்ஸும் உதித்தது அசத்த போவது யார்லேருந்தா. மைக்கேல் அகஸ்டியனை மறுபடியும் இந்த மேடைக்கு கொண்டு வந்ததும் அசத்த போவது யார் நிகழ்ச்சி தான். ஸோ அதே மாதிரி அடுத்த கட்டத்தில் இப்போது ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போறீங்க.
Yes, let's welcome Sivasankar.
ஸ்ரீமன் ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இங்கு வந்திருக்கும் ஜட்ஜஸ் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அசத்தப்போவது யாரு இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசித்து கொண்டு இருக்கின்ற உலக மக்கள், உங்களுடைய பொதுமக்கள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நிகழ்ச்சியை இதோ நான் ஆரம்பிக்கிறேன். நிகழ்ச்சியின் பெயர் பார்த்தீங்கன்னா கழுதைக்கும் காகத்திற்கும் திருமணம். கழுதைக்கும் காகத்திற்கும் திருமணம் நடந்தா எப்படி இருக்கும்? அந்த திருமணம் வந்து இந்த மேடையில் நடக்க போகுது. அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கழுதை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே மரத்திலிருந்து கழுதையை பார்த்து சைட் அடிக்குது காகம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு காதல் ஏற்பட்டுருச்சு. இந்த காகம் கழுதை எண்ணெயை வந்து நான் வந்து திருமணம் செஞ்சுக்கணும், எப்படி அவர்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுறது அப்படின்னு அதுக்கு ஒரே ஏக்கம். அந்த வழியில் ரெண்டு பேர் வர்றாங்க. யார்? ஆண் மயில், பெண் மயில். அண்ணன் ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுங்க அப்படின்னு காகம் சொல்லுது. உடனே அந்த கழுத அண்ணைய நான் திருமணம் செஞ்சுக்க விரும்புகிறேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் போயிட்டு அந்த கழுத அண்ணன்ட்ட போயிட்டு கேளுங்களேன், எனக்கு சம்மதமா அப்படின்னு கேளுங்களேன் அப்படின்னு அனுப்பி விடுது. இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. பேச்சுவார்த்தை நல்ல விதமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதாவது எனக்கு முழு சம்மதம், எப்போ இந்த திருமணத்தை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கழுதை அண்ணையார் கேட்குறார். உடனே திருமணம் தயாரிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையில் முடிஞ்சோடனே உடனே திருமணம் எங்கேருந்து எங்கே நடக்குது அப்படின்னா, இது நம்ம சென்னையிலேருந்து இங்கே கோவைக்கு திருமணம் செய்கிறதுக்காக train 3 ட்ரெயினில் வர போகிறாங்க. அவங்களுடைய பெரியோர்கள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர், உற்றார் உறவினர் எல்லாரும் எப்படி வர போகிறாங்க? ஸ்டீம் இன்ஜின் ட்ரெயினில் வர போகிறாங்க. சென்னையிலேருந்து இங்கே கோவைக்கு வருது மண்டபத்துக்கு.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 5678 புறப்பட தயாராக உள்ளது.
ஆ வடே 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 சாய் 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 சபச சபடச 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 சபடச.
பிரியாணி பிரியாணி பிரியாணி. ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே போயிட்டு அடுத்த train டீசல் இன்ஜின் ட்ரெயினில் வர்றாங்க.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டியின் 5 6 7 8 இரண்டாவது பிளாட்பாரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட தயாராக உள்ளது.
ஆ வடே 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 பிளிப்பு மிட்டாய் பிளிப்பு மிட்டாய் பிளிப்பு மிட்டாய் கடல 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 கடல் மிட்டாய் கடல் மிட்டாய் கடல் மிட்டாய் பம்பர மிட்டாய் பம்பர மிட்டாய் பம்பர மிட்டாய்.
இஞ்சி வரப்பா.
ஆ
எப்படி அடுத்த train, அதாவது திருமணத்துக்கு போறவங்க சும்மா போக மாட்டாங்க இல்லையா? தட்டுமுட்டு ஜாமான், சீர்வரிசை ஜாமான் அதெல்லாம் கொண்டு போறாங்க. ஃப்ரிட்ஜி, கட்லு, வாஷிங் மிஷின் எல்லாமே குட்ஸில் ஏற்றிட்டு போகிறாங்க.
அருமை அருமை.
Thank you thank you. சரி, இப்போ எல்லாருமே தனித்தனியாக ஒவ்வொரு ட்ரெயினில் புறப்பட்டு வந்த இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே என்ன ஆகுதுன்னா ஒன்றா இங்கே வந்து கோவையில் வந்து சங்கமிக்க இருக்கிறது. அது எப்படி 3 train ஒன்றா வருது அப்படின்னு இப்போ பார்த்துருவோம்.
நன்றி. இப்போ இங்கே வந்துருச்சு. உடனே திருமண மேடை நல்லா தயார் நிலையில் இருக்கிறது. மங்கள இசை இசைக்க மணமக்கள் அனைவரும் இந்த மண்டபத்துக்குள்ளே வர கட்டுமேல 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 கட்டுமேல.
வாழ்க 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 பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். இந்த மணமக்களை அனைவரும் வாழ்த்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 16 பெற்றும் பெருவாழ்வு வாழ்க என்று அனைவரும் இந்த மணமக்களை வாழ்த்தி சென்று இந்த கற்பனை கதையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அதன் இன்னும் அதாவது இந்த நேரத்தில் நான் இந்த நிகழ்ச்சியை சொல்லியே ஆகணும். அதாவது நான் எவ்வளவோ இடத்துக்கு ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிருந்தேன், எதுவுமே எனக்கு வந்து எங்கேயுமே செலக்ட் பண்ணவே இல்லை. அண்ணன் சொன்னாங்க, அதை வச்சு சீனி அண்ணன் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ராஜ்குமார் சார் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நீ வந்து அவருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுத்தம்பி அப்படின்னாங்க. உடனே மிஸ்டு கால் தான் கொடுத்தேன். நான் ஆக்சுவலாக ஃபோன் பண்ணினேன், அவர் அதை கட் பண்ணிட்டு டக்குன்னு அவரே எனக்கு கூப்பிட்டாரு. தம்பி நீங்கள் சிவசங்கரா சார்? ஆமாம் சார். இந்த மாதிரி அசத்த போவது யாரு அப்படின்னு நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க அப்படின்ட்டு சொன்னானே எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ, இவ்வளோ பெரிய உலக பிரசித்தி பெற்ற இந்த அசத்த போவது யாரு இந்த நிகழ்ச்சியில நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இது எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இத்துடன் தற்காலிகமாக நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் விடைபெறுகிறேன். நான் உங்கள் திருச்சி sound effect சிவசங்கர். ஜெய் ஹிந்த். வணக்கம், நன்றி.
Super super super. அதாவது சிவசங்கர், உங்களுக்கு வந்து பார்வை குறைவாக இருக்கலாம், ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருடைய பார்வையுமே ஒரு செகண்ட் கூட குறையாம உங்களே தான் பார்த்துட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஈரோடு மகேஷனை வந்து எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க.
எழுந்திரிச்சு நின்று கை தட்டினார் உங்களுக்காக.
ஸோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி எல்லாரும் உங்களை பார்த்தாங்க.
ஓகே, தேங்க்யூண்ணா.
ஸோ கேட்டுடலாமா அவங்ககிட்டே?
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா,
மகேஷ்னா ஒரு சில வார்த்தைகள்.
கோயம்புத்தூர் மக்களுடைய அன்பான கைத்தட்டல் தான் இந்த இளைஞன் எவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. இவரால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது,
thank you,
சிவசங்கரால வெளிச்சத்தை பார்க்க முடியாது. ஆனா இனிமேல் கோயம்புத்தூர் மக்களோட அன்பாலும் ஆசைகளாலும் உலகத்தில் இருக்கிற புகழ் வெளிச்சமெல்லாம் இவர் மேல் நிச்சயம் விழும் என்பது என்னுடைய நம்பிக்கை. வாழ்த்துக்கள் சிவசங்கர்.
Super, thank you thank you thank you so much.
தேங்க்யூண்ணா, thank you, thank you
And
And Bablu sir, a few words.
sir.
அடடா,
Bablu sir உங்களை நோக்கி வராரு.
அருமையா பண்ணப்பா, அழ வச்சிட்டடா டேய். கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா அவ்வளோ ரசிச்சிங்க. இவருக்கு வேற என்ன வேணும்? இந்த ரசிப்பு தான், அந்த கைத்தட்டு தானே. ஸோ நீங்கள் ரசித்ததுக்கு ரொம்ப நன்றி. அருமையாக பண்ண தம்பி. நான் நிறைய இந்த நிகழ்ச்சியெலாம் பார்த்துருக்கேன், இந்த train நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக, அதாவது 3 வித விதமாக, டீசலுக்கு வேற அந்த இது வாயில் அடிச்சுக்கிட்டு பார்த்தியா, குட்ஸுக்கு கலக்கிட்டையா. God bless, நல்லா இருக்கு.
ஐயா, ஒரு சில வார்த்தைகள்.
Sundararajan sir.
43 வருஷத்துக்கு முன்னால் எனக்கு கல்யாணம் நடந்தது. கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸ்லேருந்து வந்தாங்க. நீங்கள் சொன்ன இந்த மாதிரி 3 ட்ரெயினில் வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த பையன் அப்போவே பிறந்து தொலைச்சிருந்தான்னா நான் அந்த கல்யாண மண்டபத்தில் பண்ண செலவெல்லாம் மிச்சமாக இருந்திருக்கும். அசத்த போவது யாரு நிகழ்ச்சிக்கு ஒரு பெருமை சேர்ந்துருக்கு. எனக்கு அந்த காலத்தில் இல்லாதனால இதனால் எனக்கு வந்து அன்னைக்கு 7000 ரூபாய் நஷ்டம். இந்த பையன் அந்த அளவுக்கு அன்னைக்கு 7000 ரூபான்னா இன்னைக்கு வந்து 7 கோடி. 7 கோடி ரூபாய் பணத்தை அந்த பையன் எனக்கு திருப்பி கொடுத்த மாதிரி இருக்குது. நன்றி.
Super super super.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சங்கர். இன்னும் மென்மேலும் உயர வாழ்த்துக்கள்.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
60ஐயும் சிரிக்க வைப்பா, 20ஐயும் ரசிக்க வைப்பா. கொஞ்ச நேரம் அசந்தீங்கன்னா செத்தவனையும் சிரிக்க வைப்பா.